முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பாசி தம்பியோட தம்பி வந்து காலேஜ் முடிக்க போகிறாங்களாம். எனக்கு மட்டும் நேற்று பிறந்த நாள் இல்லை அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. தெரியும் தெரியும்மா, எனக்கு அது தெரியும். ஆனால் நானும் சும்மா ப சொன்னேன் அப்படிங்க, சும்மா ஃபோனில் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. மேலூர் காலேஜில் தான் படிக்கிறாங்க. அப்பா வந்து சும்மா தான் இருக்காங்க. ரியல் எஸ்டேட் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதில் பெரிதாக எதுவும் வருமானம் இல்லை அம்மா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. சவுண்ட் இல்லை அம்மாங்கிறாங்க. ஹாசினி அக்கா நீங்கள் எல்லாம் ராசிக்காரவங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க நம்ம பா பாசி தம்பி. லைக் போட்டாச்சு அம்மா, மீண்டும் லைவில் சந்திப்போம், இருகரம் கூப்பி விடைபெறுகிறேன், குட் நைட் அப்படிங்கிறாங்க. Good night good night சுயம்பு தம்பி சொல்கிறாங்க. வெளிநாடு தான் அம்மா, எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. போனேன் அம்மா, ஆனால் கிடைக்கல. நான் ஏதாவது வேலைக்கு உள்ளூரில் ட்ரை பண்ணீங்களா தம்பின்னு கேட்டேன். ஆனால் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம பாசி தம்பி. மூணு வருஷம் மூணு வருஷம் அம்மா போகிறேன் அம்மா, வேற வழி தெரியலை, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது தம்பி, பாசி தம்பி, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களை விட்டு நீங்கள் வெளிநாடு போகிறது ஒரு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம குடும்பத்தை நினச்சி நம்ம பார்த்து தானே ஆகணும். அம்மா நான் யாரையும் மறக்க மாட்டேன், ஆனால் சுதா அக்கா தான் மறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, வருத்தமாக போச்சு அப்படிங்கிறாங்க. சுதா அம்மா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, வருத்தப்படாதீங்க. அதானே சொன்னேன் சுதா அக்கா, அப்படின்னாலும் பேசாதீங்க, நான் யாரையும் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டேன். ஓ, வேற லைவ்ல சொல்லியிருக்கீங்க, அதுக்காக சொல்லியிருக்காங்க நம்ம சுதா செல்லம். அப்படியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களை மற மறந்துவிட மறந்துட்டு போய்விடுவேனா? மாட்டேன். ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு தான் போ ஊருக்கு போகும்போது, அபுதாபி போகும்போது எல்லார்ட்டையும் சொல்லிட்டு தான் போவேன்னு சொல்கிறாங்க. எனக்கு வயசு இருபத்தி ரெண்டு தாமா அப்படிங்கிறாங்க. நான் கேட்டேன் உங்களுக்கு என்ன வயசு தம்பி அப்படின்னு கேட்டேன். அதுக்காக இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்கிறாங்க நம்ம பாசி தம்பி. ஃபோன் நம்பர் மாறுமா? அது தெரியலாம்மா, அவங்க அங்கே போனால்தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. நம்ம போதும் பொண்ணு சிஸ்டர் வந்திருக்காங்க. அம்மா வணக்கம் சொல்லியிருக்காங்க, லைக் பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க. அம்மா என்னுடைய வாழ்க்கை கதை இரண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. போதும் பொண்ணு அக்கா, போதும் போதாது பொண்ணு அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. சுதா அக்கா க வணக்கம் பாசி தம்பி. அம்மா வாங்க பா பிருத்திவிராஜ் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க மாட்டேன், வாங்க சுதா அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. ஆமாம்மா, ஆமாம் அக்கா, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. பாசி தம்பி விடுங்க விடுங்க அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். சுதா அக்கா தம்பிக்கிட்ட பேசு பேசுங்க, உங்களை எல்லாம் யாரையும் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி சொல்கிறாங்க. சுதாக்கா தம்பிகிட்ட பேசுங்க, உங்களை யாரையும் நான் மறக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, என் கஷ்டம் என்னோட போகட்டும் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். சவுதியிலேருந்து நம்ம செல்வம் தம்பி லைவுக்கு வந்திருக்காங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம் சொல்கிறாங்க. சரி விடுங்க அம்மா, இன்று சுதா அக்கா ஒரு படத்துக்கு போனாங்களாம், அது மொக்கை படம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சொன்னாங்க. அப்படிங்களா? ஒன்பதாவது லைக் போட்டாச்சுன்னு சொல்கிறாங்க நம்ம செல்வம் தம்பி. சுதா சிஸ்டர் சொல்கிறாங்க, நான் தம்பி அந்த சிவசக்தி யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கேகே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாப்பி பொங்கல் அப்படிங்கிறாங்க செல்வம் தம்பி சவுதியிலேருந்து. அப்படியா, ஏன் அப்படி வந்து பேசுகிறாரு, எப்படி அக்கா தெரிஞ்சது அப்படின்னு நம்ம பாசி தம்பி கேட்குறாங்க. சூப்பர்மான்னு சொல்கிறாங்க நம்ம செல்வம் தம்பி சவுதியிலேருந்து. நம்ம திருநெல்வேலியிலேருந்து.